சைக்கிளில் முறுக்கு வித்தவர் இன்று 5 கோடிக்கு அதிபதி. எப்படி சாத்தியமானது தெரியுமா? உலகின் மிக உன்னதமான ஒரு சொல் உழைப்பு. உழைப்பால் உயர்ந்தவர்கள் மற்றவர்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றனர். அந்த வரிசையில் சைக்கிளில் ஸ்நாக்ஸ் விற்ற ஒருவர் இன்று 5000 கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இந்தியாவில் வலம் வருகிறார். குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டை சேர்ந்தவர் bipinbhai வித்தல் ஹட்வானி. அங்குள்ள ஒரு சின்ன கடையில் நொறுக்கு தீனி பொருட்களை தனது தந்தை விற்பதை அடிக்கடி bipinbhai பார்த்திருக்கிறார். சிறுவயதிலிருந்தே bipinbhai வித்தல் ஹட்வானிக்கு தனது தந்தையின் தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்கின்றது. ஒரு கட்டத்தில் வாலிபனாக வளர்ந்ததும் தந்தையிடமிருந்து 4500 ரூபாய் வாங்கி ஒரு சைக்கிளில் சேவு மிச்சர், முறுக்கு உள்ளிட்ட ஸ்நாக்ஸ் பொருட்களை விற்க தொடங்கினார். அப்பகுதியில் அவரது புகழ் மெல்ல வளர்ந்தது. மக்களுக்கு அவர் விற்கும் நொறுக்கு தீனிகளின் ருசி பிடித்து போனது. இதையடுத்து 4 ஆண்டுகளில் 2.5 லட்சம் ரூபாய் கடன் பெற்று சொந்த முயற்சியில் கோபால் ஸ்நாக்ஸ் என்ற நிறுவனத்தை bipinbhai தொடங்கினார். இதற்கிடையே 1990ஆம் ஆண்டு bipinbhai தனது மனைவியுடன் சேர்ந்து ஒரு வீடு வாங்கினார். அதை நொறுக்கு தீனிகள் தயாரிக்கும் சிறிய தொழிற்சாலையாகவும் மாற்றினார். அந்த வீட்டில் அவரது மனைவி ஸ்நாக்ஸ் தயாரித்து தந்து bipinbhai ஸ்நாக்ஸ் வியாபாரத்திற்கு உதவினார். இந்த நிலையில் bipinbhai Rajkot நகரம் முழுவதும் கடைக்காரர்களையும் டிரேடர்களையும் சந்தித்து தனது ஸ்நாக்ஸ் விற்பனையை விரிவாக்கம் செய்ய முயன்றார். கணவன் மனைவி இருவரும் இணைந்து செய்த பகீரத முயற்சியினால் ஸ்நாக்ஸ் வியாபாரம் மெல்ல மெல்ல வளரத் தொடங்கியது. அப்படி ஸ்நாக்ஸ் விற்பனை அதிகரித்த போது ராஜ்கோட் பகுதியில் புறநகரில் பெரிய தொழிற்சாலை ஒன்றை bipinbhai வித்தல் ஹிட்வானி அமைத்தார். ஆனால் அந்த இடம் மிக தொலைவாக இருந்ததால் ஸ்நாக்ஸ் பொருட்களை நகருக்குள் எடுத்து வருவதில் சிரமம் ஏற்பட்டது. இதையடுத்து அந்த தொழிற்சாலையை மூட வேண்டிய நிர்பந்தம் பிபின்பாய்க்கு ஏற்பட்டது. வேறு வழியின்றி அந்த தொழிற்சாலையை மூடிவிட்டார். அவருக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. ஆனாலும் அப்போதும் அவர் நம்பிக்கையை இழக்கவில்லை. நகரத்திற்குள் ஒரு சிறிய தொழிற்சாலையை கடன் வாங்கி ஆரம்பித்தார். இந்த புதிய ஆரம்பமே கோபால் ஸ்நாக்ஸ் நிறுவனத்திற்கு திருப்பு முனையாக அமைந்தது. இப்போது கோபால் ஸ்நாக்ஸ் இந்தியாவில் 4வது பெரிய பாரம்பரிய ஸ்நாக்ஸ் பிராண்டாக வளர்ந்துள்ளது. தற்பொழுது 5057 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த நிறுவனம் bipinbhai வித்தல் ஹிட்வானியின் விடாமுயற்சி, நேர்மையான பணி, தெளிவான கண்ணோட்டம் ஆகியவற்றால் உருவானது. நமது தொழிலில் ஒருவர் தொடர்ந்து நம்பிக்கையுடன் முயற்சித்தால் வளர்ச்சி நிச்சயம் என்பதை bipinbhai மீண்டும் ஒரு முறை வாழ்க்கையில் நிரூபித்திருக்கிறார். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு சைக்கிள் மூலம் ஸ்நாக்ஸ் விற்ற bipinbhai வித்தல் ஹிட்வானி இன்று கோடிக்கணக்கான மதிப்புடைய நிறுவனத்தின் தலைவராக இருக்கிறார். bipinbhai ஹிட்வானியின் மன உறுதி, உழைப்பு, தெளிவு ஆகியவை வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம் என்பதற்கு மிகச்சிறந்த சரியான உதாரணமாக இருக்கிறார். bipinbhai ஹிட்வானி அவரது வாழ்க்கை தொழிலில் முன்னேற துடிக்கும் அனைவருக்கும் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது.
உங்கள் தின சேவல்.